திமுக கூட்டத்தில் புகுந்த இடும்பன், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இப்பெல்லாம் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து அவரை ஏதாவது ஒரு வகையில புகழணும் அப்படின்னா, இல்லை தன்னுடைய தந்தையை யாராவது புகழ்ந்து பேசணும் அப்படின்னா அதற்கு ஒரு அரசு விழா எடுப்பது போல ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு வேலைகளை பார்த்துக்கிருக்காரு. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்தக திருவிழாவை வந்து ஓப்பன் பண்ணி அதில் கலைஞர் அவர்களுடைய பெயரையே வைத்து இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. அப்போ அங்கே ஒரு புத்தகம் அப்படின்னாலே நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் அது என்னென்ன புத்தகங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக போவாங்க. ஆனால் இந்த முறை வம்படியாக திமுகவினர் போட்டிருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க திராவிடம் சார்ந்த நூல்கள் இருக்கும், அதை தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தியிருப்பாங்கன்னு தெரிந்தாலும் கூட அந்த புத்தகங்களையும் நம்ம படிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடவும், அதே நேரத்தில் அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த மேடை பேச்சுக்களையும் கவனிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட நாம் தமிழர் கட்சி உறவுகளோட இணைந்து இடும்பனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிருக்காரு. இந்த புகைப்படம் தற்போது மிகப்பெரிய அளவிற்கு இணையத்தில் வைரலாக பரவப்பட்டு வருகிறது. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை அவதூறு பரப்புவதற்காக தவெகவினர் எடுத்து அவர்தான் ஏற்கனவே திமுகவுக்கு போயிட்டாங்களே, இதன் பிறகு இப்படி போய் நிற்பது, ஒரு புகைப்படம் எடுப்பது அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்துல கூட கேலி கிண்டல் பண்ணுவதற்காக இந்த வேலைகளை பார்க்குறாங்க. ஆனால் எதற்காக அங்கே போயிருக்காரு, அப்புறம் என்ன விடயங்கள் அங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறது அவர்களுக்கு தான் தெரியும். இன்னும் சொல்ல போனால் இந்த விஷயத்தை பதிவேற்றியிருக்க அந்த நாம் தமிழர் உறவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் எப்பொழுதும் மேடை பேச்சுகளில் கூறுவாங்க, நம்மளுடைய கருத்துக்கள் சென்றடையணும் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து அதற்கான வலு இருக்கணும். அந்த வலு அப்படிங்கிறது எதிராளியை கேள்விகளால் துளைப்பது. அதற்காக அவர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அந்த புரிதலின் அடிப்படையில தான் அவர்களது நூல்களை எடுத்து அதையே மேற்கோளாக பல இடங்கள்ல காட்டுறத இடும்பவனம் கார்த்தியுடைய நேரலை விவாதங்களை பார்த்தவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே விஷயத்த இப்ப மீண்டும் செய்ய போறோங்கிறத அவங்க பதிவு செய்திருக்காங்க. ஆனால் இது தெரியாமல் ஒரு சில தற்கூரிகள் கத்தி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் திமுக கூட்டத்திற்கே சென்று அங்க பேசக்கூடிய கருப்பழனியப்பன் அந்த நேரத்தில் பேசிட்டு இருந்திருக்காரு போல, அந்த சொம்பு பயங்கரமா பேசியிருக்கு. இன்னும் அடுத்தடுத்த நபர்கள் இன்னும் வீரியமாக பேச காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. இது போக நாம் தமிழர் கட்சி உறவுகள் அங்க சில புத்தகங்களும் வாங்கி வந்திருக்காங்க. விரைவில் நேரலையில் இடும்பன் அவர்கள் வந்து ஆதாரத்தை அவர்கள் பக்கம் இருந்தே காட்டக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.